நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல தேவ ஜனங்கள் அவர்களுடைய மீறுதல்களை விட்டு தேவனிடத்துல மனம் திரும்பும் போது தேவன் அவர்களுக்காக வருவார் என்பதையும் அவர்களை ரட்சிப்பார் என்பதையும் குறித்து காண்பித்தாரு. அந்தபடியாக முதலாவது தேவ பிள்ளைகள் மனம் திரும்பும் போதுதான் அவங்க தங்களுடைய சொந்த ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். அப்படி தேவ ஜனங்கள் மனம் திரும்பி தங்களுடைய ஆத்துமாக்களை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்தும் போது தேவன் அவர்களை அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும்படியாக நியமிப்பாரு. அப்படியாக ஆத்தும ஆதாயம் செய்வதற்காகவே தேவன் ஊழியங்களை நியமித்திருக்காரு. இதை குறித்தே இன்றைக்கு நாம பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டு. First Corinthians chapter twelve verse twenty eight. தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் பின்பு அற்புதங்களையும் பின்பு குணமாக்கும் வரங்களையும் ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார். இந்த வசனத்துல தேவன் சபையில எந்தப்படியான ஊழியங்களை கட்டமைச்சு கொடுத்திருக்காருங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதுல முதலாவது அப்போஸ்தலர்களையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் சொல்லிட்டு பல்வேறு ஊழியங்களை வருஷப்படுத்தி காண்பிச்சிருக்காங்க. அதே வசனத்துல தனிப்பட்ட விதத்துல ஊழியங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தேவனுக்காக செய்யப்படுகிறது ஐந்து வகையான ஊழியங்கள் மாத்திரமே நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது அந்தபடி மாத்திரம் இல்ல, தேவனுக்காக செய்யப்படுவது எதுவுமே ஊழியமாகவே இருக்குது. அதுல இங்க குறிப்பிட்டிருக்கிற காரியங்களை இன்னும் ஐந்து வகையான ஊழியங்களாக தெளிவா நமக்கு ஒரு வசனம் விவரிக்குது. அந்த வசனம் எபேசியர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். இந்த வசனத்தின் மூலமாக சபையில ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு ஊழியங்களை நம்மால அறிந்து கொள்ள முடியுது. அப்படியாக தேவன் முதலாவதாக அப்போஸ்தல ஊழியத்தையே தெரிந்து கொண்டார். இதை நமக்கு லூக்கா ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல பார்த்தோம்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவங்கள பன்னிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவங்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார்னு சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது புரியும். அப்படியாக அப்போஸ்தல ஊழியத்தையே தேவன் முதலாவதாக நியமித்தாரு. இந்த அப்போஸ்தல ஊழியம் தேவனோடு கூட இருந்த பன்னிரெண்டு பேருக்கு மாத்திரம் இல்ல, பவுலடியாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரை பார்க்கும்போது எப்படி ஒருத்தர் தன்னுடைய ஆத்மாவை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்த ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் அந்த பாத்திரத்தின் மூலமாக அநேகரை ஆதாயப்படுத்துவதற்கு எல்லா காரியங்களையும் நியமிக்கிறாருங்கிறது நமக்கு புரியும். அப்படி பவுலடியார் முன்னதாக எப்படி இருந்தார்? தேவனை நிந்திக்கிறவராகவும் தேவ சபையை துன்பப்படுத்துகிறவராகவும் இருந்தாரு. அப்படி இருந்தவரை தேவன் தாமே இடைப்பட்டு அவருக்கு தம்மை வெளிப்படுத்துற போது அவர் முழுவதுமாய் தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அந்தபடியாக அவரை தேவன் அப்போஸ்தல ஊழியத்திற்காக நியமித்திருக்கிறாரு. அப்படி பவுலடியார் அப்போஸ்தல ஊழியத்திற்காக நியமிக்கப்பட்டிருக்காருங்கிறத சில வசனங்களும் நமக்கு தெளிவா காண்பிக்குது. முக்கியமா ஒன்னு கொரிந்தியர் முதல் அதிகாரம் முதல் வசனத்துல அவர் தெளிவும் தீர்க்கமா சொல்றாரு, தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுலும். அப்படியாக இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலன்னு சொல்லி இந்த இடத்துல தெளிவாக அவர் பதிவிடுறாரு. இந்த இடத்துல தெளிவா அவர் குறிப்பிடுறாரு. அதே போல ரோமர் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனம் எடுத்துக்கொண்டாலும், தமது நாமத்து நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்திருக்கிறார். இந்த வசனங்களின் மூலமாக அவர் அப்போஸ்தல ஊழியத்திற்காக நியமிக்கப்பட்டிருக்காருங்கிறத தெளிவாக காண்பிக்கிறாரு. அந்தபடியாக முதலாவது நம்முடைய மீறுதலை விட்டு நாம திரும்பும் போது நம்முடைய ஆத்மாவை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்துகிறோம். அப்படியான மனம் திரும்பின வாழ்க்கைக்குள்ளார வந்தவங்களை தேவன் தேர்ந்தெடுத்து அவருடைய ஊழியங்களுக்காக நியமிக்கிறாரு. இந்த நாட்கள்லயும் நம்ம பல்வேறு அப்போஸ்தலர்களையும் தீர்க்கதரிசிகளையும் சுவிசேஷர்களையும் மேய்ப்பர்களையும் போதகர்களையும் பார்க்கிறோம். இவங்க எல்லாருமே தேவனால நியமிக்கப்பட்டவர்களாக இருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் எதற்காகன்னு சொல்லிட்டு அதே எபேசியர் நான்காவது அதிகாரம் பதினொன்றாவது வசனமும் பன்னிரெண்டாவது வசனமும் நமக்கு தெளிவாக காண்பிக்கும். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூர்ண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும். இங்கே சொல்லப்பட்டபடி நம்ம எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்கிற விசுவாசத்திலையும் அறிவிலையும் ஒருமைப்பட்டவர்களாகும்படியாகவும் கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதாக பூர்ண சபையாக உருவாகுவதற்கும், அதே போல பரிசுத்தவான்களை சீர்பொருந்தும் பொருட்டு, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்துறதுனா அவர்களை இன்னுமாக கிறிஸ்துவுக்குள்ளாக தேர்ந்தவர்களாக மாற்றும்படியாகவும் சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும், அந்தபடியாக சுவிசேஷ ஊழியம் இன்னுமாக பெருகுவதற்கும் கிறிஸ்துவனுடைய சபை இன்னுமாக பக்தி விருத்தி அடைவதற்கும் இந்தப்படியான காரியங்கள் நடக்கும் போது ஒரு ஆத்துமாவானது தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்தப்படுகிறது இல்லையா? அதற்காகவே தேவன் இந்தப்படியான ஊழியங்களை சபைக்காக நியமித்திருக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு நாம் எல்லாரும் மனம் திரும்பி நம்முடைய ஆத்துமாவை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்தி அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது நம்மை அவர் நியமித்த ஊழியத்தின் பாதையில சரியாக நடத்தி கொண்டு போவாரு. அப்படியாக நம்மை தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து நமக்கு நியமிக்கப்பட்டதை அறிந்து கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்கள் மீறுதல்களை விட்டு நாங்கள் உம்மிடத்துல மனம் திரும்பும் போது எங்களுடைய ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறோங்கிறத அறிகிறோம் தகப்பனே. அப்படியாக எங்கள் ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி கொண்டு உம்மை நோக்கி பார்க்கும்போது நீர் எங்களுக்கு நியமித்த ஊழியத்தை எங்களுக்கு காண்பிப்பீரே ராஜா. அப்படியான ஊழியத்தை இந்த நாள்ல உம்மை நோக்கி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் காண்பித்தருளும் தேவா. ஆம் ராஜா, நீர் நியமித்த பாதையில அவங்க சரியான ஓட்டத்தை ஓடி முடிக்க அவங்களுக்கான காரியங்களை உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கற்றுக் கொடுங்க தகப்பனே. நீங்க அவர்களை எதற்காக நியமித்திருக்கீங்களோ அந்த ஊழியத்தின் பாதையில சரியாக எல்லாவற்றையும் செய்து முடிக்க தேவரீர் பரத்திலிருந்து வருகிற ஞானத்தினால எல்லாவரையும் நிரப்ப போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்படியாய் தேவரீர் எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.